இந்த போகிக்குன்னு ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது. எப்படி வழிபாடு பண்ணணும், போகியை எப்படி கொண்டாடணும், இதை வந்து மாற்றவே முடியாது. நம்மளுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து போகி அப்படின்னா இது ஒன்று தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். பொருட்களை எரிக்கணும், துணியை எரிக்கணும் அப்படின்னு. இப்போது
இந்த போகி பண்டிகை வந்து எப்படியும் சொல்லலாம். எப்படின்னா, அந்த காலத்தில் இந்த மார்கழி மாதத்துக்கு ஒரு பெரும் முக்கியத்துவமும் பெரும் பயமும் இருந்துச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். இது ஜோதிடம் படித்த AkshayaLagnaPathadhi படித்த நண்பர்களுக்கு தெரியும். அந்த நம்மளுடைய கெட்ட எண்ணங்களை ஃபஸ்ட்டு இந்த இந்த போகி பண்டிகையோட முடிச்சுட்டு அவரவர் நிலை அவரவருக்கு. நீங்கள் உங்களுக்கு என்ன செய்கிறீங்களோ, உங்கள் எண்ணம் எப்படியோ அப்படி தான் உங்கள் வாழ்க்கை.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
மார்கழி மாதத்தோட நிறைவு நாள் போகி பண்டிகை அப்படிங்கிற பேரில் கொண்டாடுறோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும். இந்த போகிக்குன்னு ஒரு தனிப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது. எப்படி வழிபாடு பண்ணணும், போகியை எப்படி கொண்டாடணும். முதல் முதலாக வந்து நம்ம போகியை எப்படி வரவேற்கிறோமோ அதை பொறுத்து தான் தைப்பொங்கல் நம்ம வீட்டில் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இதை வந்து மாற்றவே முடியாது. நம்மளுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து போகி அப்படின்னா இது ஒன்று தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். பொருட்களை எரிக்கணும், துணியை எரிக்கணும் அப்படின்னு. இதை எதற்காக வச்சாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் மக்கள், நம்மளோட முன்னோர்கள், மூதாதையர்கள் எதை பயன்படுத்தினாங்க அன்றாட வாழ்க்கையில் பொருட்களா அப்படின்னு பார்த்தோன்னா, மண் பாண்டங்கள், இந்த மண்ணால் செஞ்ச பொருட்கள், இல்லைன்னா தென்னை மரத்திலிருந்து செஞ்ச பொருட்கள், இதை தான் பயன்படுத்தினாங்க. இந்த பொருட்களை வருடம் ஒரு வருடம் மட்டும்தான் பயன்படுத்த முடியும், அதற்கு மேலே அதை பயன்படுத்த முடியாது. அதற்காக இந்த போகி பண்டிகையை சிறப்பாக கொண்டாட ஆரம்பித்தாங்க. இந்த போகி அன்னைக்கு இந்த மட்பாண்டங்களை உடைக்கிறது, இந்த இந்த பொருட்களை எரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகியை பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம வேறு விதமான பொருட்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம இதை எரிக்கிறோம் அப்படின்னா காற்றை அசுத்தப்படுத்துறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக ஆயிடுறோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்ததான் இந்த போகி அப்படின்னாலே என்னென்னா, முதல்ல வீடை ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணணும். இதை கண்டிப்பாக எல்லாருமே செய்யணும், செஞ்சு தான் ஆகணும். இந்த வீடை சுத்தம் பண்ணுறதோட சேர்த்து பூஜை அறையை என்ன நீங்கள் ஃபோட்டோ மாட்டியிருந்தாலும் சரி, இல்லை சிலைகளை வச்சு வழிபாடு பண்ணாலும் சரி, எல்லாத்தையும் எடுத்துட்டு சிலையாக இருந்தால் தண்ணி ஊற்றி கழுவி சுத்தம் பண்ணணும். நீங்கள் அதுவே புகைப்படமாக வச்சுருக்கீங்கன்னா ஒரு துணியில் தண்ணி தொட்டு அந்த புகைப்படத்தையும் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் அந்த புகைப்படத்திற்கு இந்த சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு எந்தெந்த இடத்துல அந்த புகைப்படத்தை மாட்டியிருந்தீங்களோ வச்சுருந்தீங்களோ அதே இடத்துல வைக்கணும். வச்சுட்டு அடுத்ததான் இந்த பூஜை அறைக்குள்ளே நம்ம தெய்வீக தன்மையை புதுப்பிக்கணும். ஏன்னா எடுத்து எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டோம். பூஜை அறையில் புதுப்பிச்சாதான் வீட்டுக்குள்ளேயும் புதுப்பிக்க முடியும் நம்மளால்.
இந்த பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சமாக வேப்பலை மஞ்சள் தூள் போட்டு முதல்ல கொண்டு போய் அதை பூஜை அறையில் வைக்கணும். நீங்கள் வைக்கும்போதே உங்களோட குல தெய்வம், இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் மனதாரப்பா நாங்கள் இந்த பூஜை அறையை சுத்தம் பண்ணியிருக்கோம் பொங்கல் பண்டிகைக்காக, உனக்கு வந்து தெய்வீக தன்மையை புதுப்பிக்கிறோம், இதன் மூலமாக நீங்கள் எங்கள் வீட்லேயும் வாசம் பண்ணி எப்போவுமே எங்களுக்கு உங்களோட அருள் எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும். இந்த துள்ளு மாவு பொதுவாகவே தெரிஞ்சிருக்கும், கிராமப்புறங்கள்லையோ இல்லை கோவில் வழிபாடுகள்லையோ நம்ம பண்ணுறது தான். பச்சரிசியை ஈரமாக்கி அதை உலர வச்சு நம்ம இப்போ வந்து மிக்சியில் அடிச்சுக்கிறோம். ஏலக்காய் தூள், கொஞ்சமாக வேப்பலை, நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கலந்து இதை நீங்கள் சாமி முன்னாடி வைக்கணும். நல்லா குழைவாக சாதம் வடிச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப குழைவாக சாதம் வடிச்சிட்டு அதை ஒரு கிண்ணம் மாதிரியான பாத்திரத்தில் எடுத்து நல்லா முக இலைன்னு சொல்லக்கூடிய வாழை இலை போட்டு அதில் அதோட அந்த கிண்ணத்தோட அச்சு வடிவிலேயே அந்த சாதத்தை தலை குப்பரை கவிழ்த்து அதோட நடுவில் வட்ட வடிவமாக உருவாக்கி அதில் தயிர், அச்சு வெல்லம். பொதுவாகவே அச்சு வெல்லம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கிடைக்கிற வெல்லத்தை பயன்படுத்திக்கலாம். அதுவே அச்சு வெல்லம் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா ஒரு கூடுதல் சிறப்பை கொடுக்கும் உங்களுக்கு. இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னா போகி பண்டிகை அன்னைக்கு மாலை ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் இதை செய்யலாம். இதை நீங்கள் செய்யும்போது மனதார உங்களோட குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாரையும் நினச்சி மனதார வேண்டிக்கிட்டு இந்த புது வருடத்தில் இந்த பொங்கல் பண்டிகை தை மாதம் பிறக்கிற நேரத்தில் நாங்கள் உங்களை எங்களோட வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வரோம், நீங்கள் எங்களோட இன்ப துன்பம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாவற்றிற்குமே நீங்கள் தான் வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து இஷ்ட தெய்வம் குல தெய்வம் தெரியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக காமாட்சி அம்மனையோ இல்லை முருகப்பெருமானையோ நீங்கள் இஷ்ட தெய்வமாக குல தெய்வமாக எடுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணால் மட்டும் பத்தாது, நீங்கள் அந்த வழிபடுற நேரத்தில் கந்த சஷ்டி கவசம், அபிராமி அந்தாதி இல்லை பக்தி பாடல்கள் உங்களுக்கு ஏதாவது பாராயணம் தெரியும் பாடல் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி இந்த போகி பண்டிகையை கொண்டாடலாம். இதுதான் இந்த போகிக்கு இருக்கிற சிறப்பு. இனிமே வரப்போகிற போகி பண்டிகையை வருடா வருடமுமே நம்ம இதே முறையில் கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இப்போது
இந்த போகி பண்டிகை வந்து எப்படியும் சொல்லலாம். எப்படின்னா அந்த காலத்தில் இந்த மார்கழி மாதத்துக்கு ஒரு பெரும் முக்கியத்துவமும் பெரும் பயமும் இருந்துச்சு. இது எல்லாருக்கும் தெரியும். இது ஜோதிடம் படித்த அட்சயலக்கண பத்ததி படித்த நண்பர்களுக்கு தெரியும். நம்மளுடைய ஆசைகளோடைய எண்ணங்களுடைய பிரதிபலிப்புகளோட கற்பனைகளோட அதிகமான காலமாக இந்த மார்கழி மாதம் வரும்னா வரும். இதை வந்து பழைய காலத்தில் நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்ன மாதம் இது
அதாவது மார்கழி மாதத்தை வந்து பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவோம்.
அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கனவு மாதம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ஆமாம்.
இந்த கனவு என்ன பண்ணும் அப்படின்னா அவங்கள இந்த சொப்பனங்கள் அப்படின்னு போட்டு அரிக்கும் அப்படிம்பாங்க.
ம்
அது அழகாக கனவு மாதம்னு வச்சுருக்காங்க. கனவு காண்டுக்கிட்டே இருக்கணும். என்ன கனவு, எந்த கனவு, அதான் சொல்லணும். நல்ல கனவு, கெட்ட கனவு, சம்மந்தமே இல்லாத கனவு.
ஆமாம்.
இந்த கடந்த நாட்கள் நினச்சி பாருங்கள். நீங்கள் உங்களை அறியாமல் உங்களுடைய எண்ணங்களுடைய பிரதிபலிப்புகளுடைய மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். எப்படி அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஒரு போராட்டங்களும் ஒரு எண்ணங்களும் அந்த கனவுகளும். அந்த நைட்டு படுத்தா உங்களை அறியாமல் என்ன பண்ணும், தூக்கத்தில் பாதி தூக்கம் வந்து தூக்கமே இருக்காது இந்த மாதங்கள் நிறைய பேருக்கு.
இந்த நினைவுகள் எல்லாமே மறந்து எதெல்லாம் என்னால் முடியுமோ இந்த நல்ல எண்ணங்களை எல்லாம் எப்படி இந்த தை மாதத்தில் எப்படி வந்து தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது எல்லா ஆசைகளும் இருக்குது. எல்லா ஆசைகளும் நடக்குமா? நடக்காது. எப்படி நடக்கும்? நடக்குமா என்ன?
நடக்காது.
எப்படி நடக்கும்? என்னுடைய இப்போ ஒரு ஒரு வாசல் ஒரு அஞ்சரை அடி இருக்குது, அஞ்சரை அடி இருக்குது, நான் ஏ ஆறு அடி இருக்கேன்னு நிமிர்ந்து போகும் போகிறதும் தப்பா என்ன? தலை தலையில் அடிக்க அடிக்காத வாசல் குமிஞ்சு போகிறோம்.
தவறு. இடிக்கும் நம்மளுக்கு தெரியும் போது நம்ம அதை தவிர்த்துக்கிறது நல்லது.
நம்மளுடைய நிலைகளுக்கு ஏற்ப எந்த இடத்துல குனிஞ்சு போகிறது, எந்த இடத்துல நிமிர்ந்து போகிறது, நான் அவரவர் தகுதிக்கு ஏற்ப அந்த நிலைகளை நம்ம வந்து உணர்ந்தால் மட்டும்தான் இந்த மார்கழி மாதத்தை முடிஞ்சு இந்த தை மாதம் வரும்போது வழி பிறக்கும். பழைய நிறைய நிகழ்வுகளை என் இந்த மார்கழி மாதத்தோடு விட்டுருங்க. உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ இதை தான் ஃபஸ்ட்டு கழிக்கணும். மார்கழி மாதத்தில் முடியும் போது தை மாதம் வரும்போது ஒரு புத்துணர்ச்சி அப்படி அழகாக பிறக்கணும். இது உழு உள்ள அவன் ஜெயிச்சிட்டான், இவன் ஜெயிச்சிட்டான், அதை பண்ணிட்டார், இதை எதை பண்ண அவர் அவர் உங்களுக்கு வர வேண்டியது உங்களுக்கு வரும், எனக்கு வர வேண்டியது எனக்கு வரும், உங்களுக்கு வர வேண்டியது உங்களுக்கு வரும். உங்களை யார் வர வேண்டியது யாராலும் தடுக்க முடியுமா? நம்ம எல்லாமே எழுதுகிறோம்ல, இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, இறைவன் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. இதுதான் இயற்கை இயற்கையோட நியதி, இயற்கையோட விதி. அந்த நம்மளுடைய கெட்ட எண்ணங்களை ஃபஸ்ட்டு இந்த மார்கழி மாதத்தோடய முடிச்சுட்டு, அதாவது இந்த போகி பண்டிகையோட முடிச்சுட்டு, அவரவர் நிலை அவரவருக்கு. நீங்கள் உங்களுக்கு என்ன செய்கிறீங்களோ, உங்கள் எண்ணம் எப்படியோ அப்படி தான் உங்கள் வாழ்க்கை அப்படின்னு வந்துட்டு எதை பற்றி பார்க்காதீங்க, எதை பற்றியும் பேசாதீங்க. உங்களுடைய நிலைகள் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணணும், நான் அடுத்தது என்ன பண்ண போகிறேன், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க. அடுத்தவர்களை நீங்கள் வந்து நிறைய இடத்துல நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் வந்து மற்றவர்களை போட்டியாக நினைக்கிறது, மற்றவர்களுடைய வளர்ச்சிகளை போட்டியாக நினைக்கிறது, இது எல்லாமே இந்த மார்கழி மாதம் இந்த மாதத்தோட ஒவ்வொரு வருஷமும் இது நடக்குமா நடக்கும். இந்த எண்ணங்களுடைய தாக்கம், அதை பண்ணணும் இதை பண்ணணும். ஒருத்தர் பக்கத்தில் வீடு கட்டிட்டார், நான் வீடு கட்டணும். பக்கத்தில் இடம் வாங்கிட்டார், பக்கத்தில் இடம் வாங்கணும். பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்கார ஆம்பளை பிள்ளை பெற்றுட்டார், நம்ம ஆம்பளை பிள்ளை பெற்று, இது போட்டியும் எண்ணங்களும் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வாழ்க்கையை கடைசி வரையும் போட்டியாக பார்த்தா போக முடியுமா? சரி, இப்போ காரில் போகும்போது ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாமா போகக்கூடாதா? போகலாம், போகக்கூடாதா?
போ போகலாம்.
போகலாம், போகலாம். அப்போ ப பக்கத்தில் பக்கத்தில் கூடிய இயற்கை நிகழ்வுல சந்தோஷமாக கவனிச்சுட்டு போவீங்களா, இல்லை கவனிக்காம போவீங்களா?
ஆனா நிதானத்தோட போறது அவசியம். கவனிக்க முடியாது,
கவனிக்க முடியாது. ஒரு அறுபது எழுபதில் போனால் எப்படி இருக்கும்? பக்கத்தில் இயற்கையை
ரசிக்க முடியும். பக்கத்துல என்ன இருக்கு, இயற்கை இருந்தா, மலை இருந்தா, ஒரு மழை பெஞ்சா கூட ரசிக்க முடியும்.
ரசிக்க முடியும். அப்படியே நம்ம இந்த ப காரில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது அந்த இளையராஜாவோட பாட்டை கேட்டுக்கிட்டே அப்படி போகும்போது அது ஒரு பெரிய மருந்துங்க. அது இயற்கையோட மருந்தே அதுதான். ஆனால் நம்ம அதெல்லாம் தெரியாமல் இன்னும் வேகமாக போகிறோன்னு சொல்லிட்டு நூற்றம்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போய் எதையுமே ரசிக்காமல் கடைசியாக போனது பிறகு மறுபடியும் திரும்பி வந்து ரசிக்கும்போது இவ்வளோ விஷயம் மிஸ் பண்ணிட்டோம்ல. இந்த போட்டிங்கிறதும், போட்டி இருக்கலாமா இருக்கலாம், ஆனால் அந்த பொறாமை இருக்குது பாருங்கள். ஏன்னா இந்த மார்கழி மாதம் இந்த போகி பண்டிகையோடு முடிச்சிருங்க. இதை தான் இருக்கணும் உங்களுடைய கெட்ட எண்ணங்கள். சரி, நல்ல எண்ணங்கள், சந்தோஷமாக ஓகே, பாராட்டுங்க, வாழ்த்துங்க, நன்றி சொல்லுங்கள், மன்னிச்சிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா நிகழ்வும் ஒரு சந்தோஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த புத்தாண்டாகவும் இந்த பொங்கல் வரக்கூடிய தை பொங்கலும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம். அட்சய லக்கண பத்ததி படித்த நண்பர்களும் சரி, அட்சய லக்கண பத்ததி ஜோதிடம் படிக்க போகும் நண்பர்களும் சரி, இந்த ஜோதிடம் படித்த ஜோதிடம் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் இந்த பொங்கல் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டுறேன்.
மீண்டும் இனியதொரு தருணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.